தேவனால் பிறப்பதெல்லாம் என்ன செய்யுமா? உலகத்தை ஜெயிக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெயிக்கிறதற்காகவே அது சொல்லுகிறார், தேவனாலே உண்டாயிருந்து நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அவர்களை ஜெயித்தீர்கள் சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சொன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்க ஜெயிப்பீங்க, இல்லை ஜெயித்தா ஜெய் அப்படியெல்லாம் இல்லை, நீங்க என்ன செய்திருக்கிறீர்கள்? வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனால் உண்டாக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அவருடைய ஜனங்களாய் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அநேக வார்த்தைகள் சொல்லப்பட்டு சொல்லுகிற போது சொல்லுகிறார், நீங்கள் தேவனால் பிறந்திருப்பீர்களானால், தேவனுக்குள்ளாய் பிறந்திருப்பீர்களானால், நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருப்பீர்களானால், நீங்கள் கிறிஸ்து உடையவர்களாய் இருப்பீர்களானால், வேதம் சொல்லுகிறது நீங்கள் ஜெயித்து கொண்டுதான் இருப்பீர்கள். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஜெயிக்க வைக்கிறவர் மாத்திரமல்ல, மேற்கொள்ள வைக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை மேற்கொள்ளுவீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதுக்கெல்லாம் அடிப்படை காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பார்க்கிறோம், ஆண்டவர் சொல்லுகிறார், சங்கீதம் 119:73 வாசிக்கிற போது இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று. அவர்தான் என்ன செய்திருக்கிறாராம், நேரம் எடுத்து ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும், நம்மை ஜெயிக்கிறவர்களாக உண்டாக்கினார். ஆமென், அல்லேலூயா. நம்மை அவர் எப்படி உருவாக்குகிறாரா, ஒவ்வொரு நாளும் ட்ரெயின் பண்றார். தாவீது சொல்லுகிறான், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிறார். ட்ரைனிங் கொடுக்கிறார். எதுக்கு ட்ரைனிங் கொடுக்கிறார்? இங்க சொல்லுகிற, உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கினது மாத்திரமல்ல, என்னை உருவாக்கினது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். உண்டாக்கினவர் உருவாக்கினவர் என்ன செய்வாரா? ஒவ்வொரு நாளும் இந்த புதிய மாதத்துல கர்த்தர் நமக்கு அப்படிதான் வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து என்ன செய்திருக்கிறீர்கள்? அவனை ஜெயித்திருக்கிறீர்கள். எவைகளை எல்லாம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் உங்களால மேற்கொள்ள முடியாமல் இருந்ததோ அவைகளை மேற்கொள்ளுகிற ஒரு மாதமாய் கர்த்தர் இந்த மாதத்தை நமக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இங்கே வாசிக்கிற ஏசாயா 44 2வது வசனத்தை வாசியுங்கள். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. அல்லேலூயா. பாருங்க, இங்க ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறாரு, நீ ஒண்ணுக்கும் பயப்படாதே சொல்லுகிறார். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவர். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த தேவன் என்ன செய்வார்னு இங்கே சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு துணை செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஏதோ நம்மளை உண்டாக்கி உருவாக்கி அப்படியே விட்டுட்டு போகிற தேவன் அல்ல. இந்த வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு துணை செய்கிறவர். தேவன் துணை நிற்கிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எவ்வளவு பெரிய காரியங்களையும் நம்மாலே செய்ய முடியும்.